அத்தியாயம் ஏழு. அவள் விரல் வருடல் நிற்கவும் தான் உறங்கிவிட்டாள் என்பது தெரிந்து அவளை கண் திறந்து பார்த்தான். எக்கி அவள் கன்னத்தில் முத்தமிட்டான் லிங்கம். இவ்வளோ நேரம் தூங்கலையா நீங்க என்றபடி நேராய் அமர்ந்தாள். அதென்ன கண்ணை மூடினது கொடுக்கறது, நான் என்ன அப்படியே கொடுக்கறேன் என்றவள் புருவம் உயர்த்த, என்ன பொண்ணுடா இவ என்றுதான் அவனுக்கு தோன்றியது. இவனுக்குத்தான் வெக்கமாய் போனது. கால் வலிக்குது, எழுந்து உட்காருங்க லிங்கம். நீங்க தூங்கிட்டீங்கன்னா அப்படியே இருந்தா சார் தூங்காம தான் இருக்கீங்க ம் என்றவள் அவன் எழுந்து அமரவும் காலை தூக்கி டேபிளில் வைத்தாள். கால் வலிக்குதா சுந்தரி, பிடிச்சு விடவா என்றபடி கீழே அமர்ந்து காலை பிடிக்க அவள் வேண்டாம் என மறுக்கவெல்லாம் இல்லை. ஹொய் கொக்கு, இப்படி அமுக்குனா கால் உடஞ்சு போயிடும், மெதுவா என்றபடி புன்னகைத்தாள். வெக்கம்னா என்ன விலைன்னு கேப்ப போலடி நீ. புருஷன் காலை பிடிக்கிறான் வேண்டாம்னு சொல்லாம இப்படி அப்படின்னு சொல்ற என்றவனை பார்க்க வாடாத புன்னகைதான் அவளுக்கு. வெக்கம் உம் தேடி பாக்குறேன், வரல. நான் என்ன செய்ய, அது இயல்பா சம்டைம் வரலாம், மேபி நானே எக்ஸ்பெக்ட் பண்ணாத டைம்ல என்றவளை கடித்து வைக்கலாம் போல் தோன்றியது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள இதெல்லாம் சகஜம் தானே. உனக்கு வலிக்கும் போது நான் செய்யாமலா இருக்க போறேன்? எனக்கு கால் வலிலாம் இல்ல, ஆனா உரிமையா நீங்க பண்றது பிடிச்சிருக்கு, அதான் அந்த மொமெண்ட்டை என்ஜாய் பண்றேன் என்று கண்ணடித்தவளை அடிப்பாவி என்பது போல்தான் பார்த்தான். நீங்க வந்துட்டியே, அங்க உன் ஃபார்ம் யார் பாப்பாங்க, மாமாவா என்றவளை பார்த்து புன்னகைத்தவன் அப்படியே கீழே அமர்ந்தபடி சோஃபாவில் கையை தூக்கி வைத்து சாய்ந்து கொண்டான். என்னை பத்தி உனக்கு என்ன சுந்தரி தெரியும் என்று அவளை பார்த்து கேட்க கன்னத்தில் கை வைத்தபடி உதட்டை சுழித்தாள். தெரியவில்லை என்பது போல். மெல்லிதாய் புன்னகைத்தவன், தூக்க வருதா என்று கேட்டான். அவன்தான் நன்றாக தூங்கி எழுந்து விட்டானே, அவள்தானே ஓய்வு இல்லாமல் அலைந்தாள், அதனால் கேட்டான். கொஞ்சம் டயர்ட் லிங்கம், பட் தூக்கம் இப்போ இல்ல, நீங்க பேசுங்க, உங்க கூட தான் சரியா டைம் ஸ்பெண்ட் பண்ணல என்றவளை நிதானமாக பார்த்து, கல்யாணம் செய்திருந்தா எனக்காக நேரம் தனியா ஒதுக்கி வச்சிருப்பியோ என்னவோ, திடீர் கல்யாணம், இப்போ உனக்கு வேலை, அதோட ஏதோ பிரச்சனை, அதனால உனக்கு முடியல என்றான் புரிதலோடு. இங்க எவ்வளவு நாள் இருக்கணும் சுந்தரி என்றவனிடம் அவள் மறைக்கவெல்லாம் இல்லை. இங்க இருக்கிறதான் பெட்டர். இன்ஃபேக்ட் உன்னையே இங்க எப்படியாவது கூப்பிட்டு வந்தணும்னு நினைச்சேன், பட் அதுவே டைம் அமைஞ்சிட்டு என்றவளை அதிர்ச்சியாக பார்த்தான். ஹோய் குக்கு, என்ன அப்படி பாக்குற? என் பிசினஸ் இங்கதான் மேன், சோ இங்க இருந்துதானே ஆகணும். அப்ப இருந்த மைண்ட் செட் அப்படி. நான் நினைச்சது ரெண்டு நாள் முன்ன. அப்போ என் மைண்ட் ஆபீஸ் பத்தி தான் யோசிச்சது. அப்புறம் வில்லேஜ்ல என்னால இருக்க முடியாதுன்னு தோணுச்சு. இனி யோசிப்போம், ரெண்டு பேருக்கும் கம்ஃபர்டபுளா என்ன பண்ணலாம்னு. அதுக்கு ஏன் இவ்வளவு ஷாக் ஆகுறீங்க என்றவள் அவன் தலைமுடியை கலைத்தாள்.
நிஜமாக அவன் பயந்து விட்டான். தான் இங்கே வந்துவிட்டால் எப்படி அம்மா அப்பா வயல் ஆடு மாடு இப்படி எல்லாத்தையும் பார்ப்பது? வேலை பிரச்சனை இல்லை, மாற்றல் வாங்கிக் கொள்ளலாம். ஆனால் அவனால் அப்படி வந்துவிட முடியாது. அவனுக்கும் கொஞ்சம் புரிகிறது. அவளையும் அங்கே வந்து தங்கு என்று சொல்ல முடியாது. ஹம், கலந்தாலோசிக்க வேண்டும். அப்போதுதான் ஒரு முடிவுக்கு வர முடியும் என்பது புரிந்து இப்போதுதான் புன்னகைத்தான் அதிர்ச்சியை மறந்து. என்ன லிங்கம், பயந்துட்டியா? அவ்வளோ சிலபஸ் இல்ல, ரொம்ப வருஷம் நானும் அம்மாவும் மட்டும் இருந்துட்டோம். அதனால எனக்கு குடும்பம் ஒன்னா இருக்கணும். முக்கியமா நம்ம குடும்பம் என்ன மாதிரி ஒன்னா முடியக்கூடாது என்றவளை பார்த்து நிஜமாய் அவனுக்கு சிவந்து போனது. சுந்தரி, இருந்தாலும் நீ இவ்வளவு பேச வேண்டாம் என்றவனை பார்த்து சிரித்தவள், பேசி ரொம்ப வருஷம் ஆச்சுன்னு சொல்லலாம் லிங்கம். அம்மா கூட டெய்லி ஏதாவது ஆபீஸ் பத்தி தான் பேசுவேன், மத்தபடி ஃப்ரெண்ட்ஸ் பெருசா கிடையாது என்றவள் அவனை பார்த்தாள். உங்ககிட்ட தான் நான் பேசுறேன். பேச ஆசையா இருக்குன்னு பொய்யெல்லாம் சொல்லல. எனக்குன்னு டைம் எடுத்து பேச நீங்க தான் இனிமே இருக்கீங்க. ரொம்ப வருஷமா சரியா பேச முடியாம எனக்கு நல்லா பேச தெரியுன்றதையே மறந்துட்டேன். அவளை ஆச்சரியமாக பார்த்தான். லேசாய் தலையை அசைத்தவள், அம்மா பேசுவாங்க தான், ஆனா என்னால டைம் தனியா ஸ்பெண்ட் பண்ண முடியல. அப்பெல்லாம் அப்புறம் அதுவே பழகிட்டு. அம்மா பிரச்சனை இல்ல, புள்ள புருஷன்பாங்க, வேலை வேலைன்னு ஓடினா கூட பிள்ளை நம்மளை நினைக்கணும்னு. பட் ஹஸ்பண்ட் புரிஞ்சுப்பாங்க, சொல்ல முடியாதுல்ல. அவன் மறுத்து ஏதோ சொல்ல வர, நீங்க அப்படின்னு நான் சொல்லல, கொஞ்ச நாள் என் சூழ்நிலை உங்களுக்கு புரியும். பட் அதுவே தொடர்ந்தா என்னடா இந்த கல்யாண வாழ்க்கைன்னு போர் ஆகிடும். அதனால நமக்கான டைம் நாம ஸ்பெண்ட் பண்ணணும் கண்டிப்பா என்றவளை மெச்சுதலாக பார்த்தான் சொக்கலிங்கம். நீ ரொம்ப டிஃப்ரெண்ட் சுந்தரி, நான் நினைச்ச எதுலயும் நீ இல்ல என்றவனை அப்படியா என்று பார்த்தாள். என்ன நினைத்தாய் என்றெல்லாம் கேட்கவில்லை. என்னை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு உனக்கு தோணலையா என்றவனை, இங்க சோஃபால வந்து உட்காருங்க என்றவள் சொன்னதை தட்டாமல் செய்தான் லிங்கம். அமர்ந்ததும் அவன் கரங்களை பற்றி கொண்டாள். உங்களை பத்தி நானும் என்னை பத்தி நீங்களும் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் நிறைய. அது நாம சொல்லி சில விடயங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதை மெதுவா பேசுவோம். உங்களுக்கு சொல்லணும்னா சொல்லுங்க ஏதாவது, ஆனா எனக்கு மெதுவா தெரிஞ்சுக்கிட்டா போதும். உம் என்று தலையசைத்து கொண்டான். ஆம், காலங்கள் இருக்கிறதே, பேசிக்கொள்ளலாம் மெதுவாய். பாடம் படிப்பது போல் நான் இப்படித்தான், நான் இது செய்கிறேன் அது செய்கிறேன் என்று ஒப்புவிக்க வேண்டுமா என்ன? மூளைக்கு ஏற்றாமல் மனதால் ஏற்க நினைக்கிறாள் என்று அவனே சரியாக நினைத்து கொண்டான். ஹரியானா வர போகணும் என்றவளை பார்த்தவன் ஒன்றும் சொல்லவில்லை. என்ன சொல்வதென்று தெரியவில்லை. என்ன கொக்கு, என் பொண்டாட்டி ஊருக்கு போறான்னு டான்ஸ் ஆடுவேன்னு நினைச்சேன், நீ யாருக்கோ வந்த விருந்துன்னு அமைதியா இருக்க என்றவளை முறைத்தான். நான் போகல, மேனேஜர் மட்டும்தான் அனுப்பி வைக்க போறேன் என்றவள் அவன் தோளில் சாய்ந்து கொண்டாள்.
ஏன் சுந்தரி, முக்கியமான விஷயம்னா நீயே போயிட்டு வாயேன், நம்ம வீட்டுல சொல்றேன் என்றவனை நிமிர்ந்து பார்த்தவள் மீண்டும் சாய்ந்து கொண்டாள். நம்மளை பத்தி தெரிஞ்சுக்கிறது மெதுவா தெரிஞ்சுக்கலாம்னு சொன்னேன். பட் இப்போதான் கல்யாணம் ஆகியிருக்கு. இந்த ஸ்பெஷல் மொமெண்ட்டை மிஸ் பண்ண முடியாதுல்ல. கல்யாணம் எப்படி நடந்திருந்தா என்ன, இப்ப இருக்க ஸ்பெஷல் டைம் எல்லாம் இன்னும் வருஷம் போன அப்புறம் ஃபீல் பண்ண முடியாதுல்ல என்றவளை பார்த்தவன் அவள் கரங்களுக்குள் இருந்த கையை உருவி அவளை தோளோடு அணைத்து கொண்டான். கல்யாணம் ஆகின உடனே உங்க அம்மா வேலைதான் முக்கியம்னு உங்க அம்மா என்னை விட்டு வேலை வேலைன்னு ஓடிட்டான்னு சொல்றதுக்கா என்றவளின் பேச்சில் சொக்கி போனான் சொக்கன். இருவரும் பார்த்து பேசிக்கொண்டதே இரு நாள்தான். ஆனால் இந்த பேச்சு அவனுக்கு தித்திக்கின்றது, திக்குமுக்காடவும் செய்கின்றது. இந்த அழகான பேச்சில் அவனுக்கு இன்னும் இன்னும் பிடித்தமே. அவனது அணைப்பு இறுகியது. அவள் உச்சியில் இதழ் முத்தமாகவும் வெளிப்பட்டது. அவன் மகிழ்ச்சி. இதை நான் ரசிக்கிறேன். பிள்ளை வரம் என்பது நம் கையில் இல்லைதான். ஆனாலும் அவள் சொல்லும் போது அந்த காட்சியை நினைக்கையில் நிறைவாக இருக்கிறதே. உன்னோடு என் வாழ்வு இல்லை, நம் வாழ்வு சிறக்குமே என்ற நிம்மதி அவனுள். திருமணம் எப்படி என்ன சூழ்நிலையில் நடந்திருந்தால் என்ன வாழ்வதும் வாழ்க்கையை கொண்டு செல்வதும் தம்பதிகளும் தானே. அதை சரிவர என் மனைவி செய்கிறாள் என்று நிச்சயம் காலந்தோறும் செய்வாள். அவளோடு நானும் நிறைவாக பயணிப்பேன் என்று நினைத்த பின் அவனுக்கு நிம்மதி நிம்மதி மட்டுமே. ஹே, எதுக்கு நிக்கலன என்றபடி அவளிடமிருந்து பிரிந்து கையை தேய்த்தான். அப்புறம் எவ்வளவு டைம் சொல்றது, டைம் ஆகிட்டு தூங்குவோம்னு. நீங்க என்னன்னா எங்கோ பார்த்துட்டு உட்கார்ந்துருக்கீங்க என்றவள் மணி மூணு ஆகிட்டு போய் தூங்கலாம் என்று எழுந்தவள் அவனையும் கை கொடுத்து எழுப்பினாள். எழுந்து நின்றவன் மனைவியை பார்த்தான். என்னவென்று புருவம் உயர்த்தி கேட்டவளை, எனக்கு தூக்கம் வரலையே சுந்தரி என்று சொன்னான். வரலன்னா தூங்காமலே இருக்க புரியா லிங்கம், வந்து படு, அதெல்லாம் வரும் என்றபடி நகர, ஆமா இந்த கண்ணாடி ஓபன் செய்ய முடியாதா என்று கேட்டபடி சுற்றி இருந்த கண்ணாடி தடுப்பை ஆராய்ந்தான். ஓபன் பண்ணலாம் லிங்கம், எல்லா சைடுமே கண்ணாடியா இப்ப தள்ளுங்க என்று செய்து காண்பித்தாள். அவள் பின்னோடு நின்றவனுக்கு அவள் திறந்ததும் வீசிய அந்த உப்பு காற்று முகத்தில் அடிக்க சில்லென்று இருந்தது. இது நல்லா இருக்குல்ல என்றபடி அவளை பின்னோடு அணைத்தான். நல்லா தான் இருக்கு என்றபடி அவன் நெஞ்சில் நன்றாக சாய்ந்து கொண்டாள். இங்க நல்லா இருக்கு என்பது எதை இவன் கேட்டான், எதை இவள் சொன்னாள் என்பது அவர்களுக்கே தெரியும். என்ன லிங்கம் என்றாள். அவனது இதழ்கள் அவள் கன்னத்தில் கோலமிடவும் அவன் இதழ்கள் பட்டதும் இவளுள் பட்டாம்பூச்சி பறந்து உடல் சிலிர்த்து உள்ளுக்குள் ஏதேதோ செய்து அப்படியே வெட்கமெல்லாம் வரவில்லை. அவரின் தேவை இப்போது என்னவென்பதை அறிந்து கொள்ளும் நோக்கம் மட்டுமே அவளிடம்.
நீதான சுந்தரி தூங்கும் போது கொடுத்தேன்னு வருத்தப்பட்ட, அதான் இப்போ என்றவன் முத்தத்தை நிறுத்தவில்லை. அவனுக்கு அதை தாண்டி முன்னேற நினைப்பு அல்ல, நிஜமாய். செல்லென்ன காற்று கண்ணுக்கு முன் கட்டிய மனைவி அந்த ஏகாந்த நிலையை அனுபவிக்க விரும்புகிறான். பேரழகியாக மனைவி நிற்கையில் சிறிய முத்தம் கூட இல்லை என்றால் எப்படி? அதற்கு மேல் முன்னேற எண்ணமில்லை. அதேபோல் இந்த சின்ன சின்ன ஆசையை வெளிப்படுத்துவதில் தவறு இல்லையே. நீ போய் தூங்கு சுந்தரி, ரொம்ப நேரம் ஆகிடுச்சு என்றவன் விலகி நின்று அவளை பார்க்க அவன் விலகியதால் அப்படியே புஷ் என்றெல்லாம் ஆகவில்லை அவளுக்கு. அவனோடு இருக்கும் நிமிடம் பிடிக்கிறது, அவன் அணைப்பு பிடிக்கிறது, அவன் தொடுகை அவனையே பிடிக்கிறது. அதற்கு இன்னதென்று காரணம் வேண்டாம். இனி அவன் என்னவன், அவ்வளவுதான். இருந்தாலும் அவனிடம் ஒரு வார்த்தை அவளுக்கு கேட்க தோன்றியது. அரியோ ஷியோர்லிங்கம், தூங்கட்டுமா, வேற எதுவும் வேண்டாமா என்று கேட்டவளை கைகளை கட்டிக்கொண்டு புருவம் உயர்த்தி, வேணும்னு சொன்னா என்ன செய்வ என்றான் கேள்விக்கு. இரு புருவம் உயர்த்தியவள் அவனைப் போலவே கைகளை கட்டிக்கொண்டு, அப்போ வேணும்னு கேட்கறத கொடுப்பேன் என்றிட, ஐயோ சுந்தரி என்றவன் இறுக்கி அணைத்து அவளை விடுவித்தான். நீ தூங்கு, நான் கொஞ்ச நேரம் அப்படியே நின்னுட்டு அப்புறம் வரேன் என்று திரும்பி நின்றான். ஓகே என்று தோள் குலுக்கலோடு மடிக்கணினியை எடுத்துக்கொண்டு உள்ளே சென்று விட்டாள். எடுத்து வந்த பொருளை வைக்கும் போதுதான் கவனித்தாள் சிகரெட் மற்றும் லைட்டர் அங்கு இடம் மாறியிருப்பதை. ராஸ்கல் என்று புன்னகையோடு முணுமுணுத்துக் கொண்டு அதை வேறு இடத்தில் மாற்றி வைத்துவிட்டு விளக்கை அணைத்து படுத்து விட்டாள். உறக்கமில்லை, ஆனால் கண்களை மூடிக்கொண்டாள். இதற்கு முன் இது போன்ற பிரச்சனைகளை அவள் அலுவலகத்தில் சந்தித்ததில்லை. தொகையும் பெரியது, சமாளித்து விடலாம் தான். ஆனால் இதுவே தொடர்ந்தால் என்ன செய்வது? அம்மாவிடம் இந்த விடயத்தை கூறியிருக்கலாமோ என்று யோசித்தபடி இருக்க இருட்டில் என்னவோ சொக்கலிங்கம் தடவுவது தெரிந்தது. நீ தேடுறது ரைட் சைட் டேபிள் மேல இருக்கு என்றவள் குரலுக்கு திடுக்கிட்டு திரும்பி பார்த்தான். நீ தூங்கலையா சுந்தரி என்று கேட்டபடி அவனுக்கு தேவையானதை எடுத்துக்கொள்ள, பிரஷ் பண்ணிட்டு தான் வந்து படுக்கணும் என்றவள் அதன் பின் ஒன்றும் சொல்லவில்லை. அந்த ரசனைக்குறை இடத்தில் அவனுக்கு ரசனையான அவனது ஆறாம் விரல் தேவைப்படவே வந்து எடுத்தான். அவள் விழித்திருப்பாள் என்று நினைக்கவில்லை. அவன் தேவை முடிந்ததும் அதை எடுத்த இடத்திலே கொண்டு வைத்து விட்டான். அவனுக்கு புரிந்தது. இனி அதை வைக்க வேண்டுமெனில் நீ இங்கே வை என்று சொல்வது போல்தான் இருந்தது அவனுக்கு. அதனால் அங்கேயே வைத்து விட்டான். அவள் சொன்னபடி பிரஷ் செய்துவிட்டுதான் வந்தான். சிறிது நேரம் கட்டிலில் அமர்ந்து அவளை பார்த்தபடி இருந்தான். இருட்டில் ஒன்றும் அவள் முகம் தெளிவாக தெரியவில்லை. இருந்தும் பார்த்தான். இவளிடம் எல்லாம் இருப்பது போல் இருந்தாலும் எதுவோ குறையாகத்தான் அவள் மனம் இருக்கிறது என்பது தெரிந்தது. அவள் சொன்னது போல் மெதுவாக எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தபடி படுத்து அவளை அணைக்க அப்போதுதான் உணர்ந்தான் அவளது ஷர்ட் தூக்கியிருக்கும் போல என்று.
மின்சாரம் ஒன்றும் அவனுக்கு பாயவில்லை. பதறி கையை எடுக்கவும் இல்லை. உடனே ஷர்ட்டை இழுத்து அவள் இடுப்பை மூடிக்கொண்டு அதன் பின் கையை போடவில்லை. இவள் என் மனைவி என்ற உரிமையோடு அப்படியே அணைத்துக் கொண்டு நெற்றியில் இதழ் பதிக்க அவள் விழிக்கவில்லை என்றாலும், நான் தூங்கும்போது கிஸ் பண்ணி என் தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்றதா உன் பழக்கமா என்றபடி அவனோடு நெருங்கி படுத்தாள். ஏ, முத்தம் கொடுத்தாதான் உனக்கு விழிப்பு வருமா? உடனே உன் இடுப்பை தான் தொட்டு தடவுனேன் இதுக்கு முன்ன என்றபடி கைக்கு அழுத்தம் கொடுக்க, எல்லாம் அப்பவே தெரிஞ்சதுதான் என்றபடி மேலும் அவனோடு ஒட்டியவளை என்னடி பண்ற என்றான் இவன் புன்னகையோடு.
உன்னால் தூக்கம் கெட்டு வாடும் தென்னஞ்சிட்டு கூடு விட்டு உன்னை தொட்டு கொஞ்சும்.
சொன்னால் போதுமடி வாமா, நானும் ரெடி, காதல் செய்ய காத்திருக்கு நெஞ்சும்.
ஆம், அவளது மூச்சு காற்று அவனது கழுத்தடியில் சூடாய் வர அவள் பேச பேச உதடு வேறு உரச உடல் கூசியது ஆடவனுக்கு. உன்னை இப்ப என்ன செய்யறாங்களாம் என்று மீண்டும் பேச்சு வளர்த்தவளை, பேசாம தூங்குடி, நாள் பூரா அலைஞ்சிட்டு இன்னும் தூங்காம என்றவன் அழுத்தமாய் அணைத்து கொண்டான். சுகமான அணைப்பு, இருவருக்கும் நிறைவான அமைதி. மனதுள் இருவருக்குமே அங்கே இளமை காணும் உணர்வுகள் எங்கேயும் தலை தூக்கவில்லை. இல்லறம் இயல்பாய் தொடங்கும் போது தொடங்கட்டும் என்றபடி விட்டுவிட்டனர்.